இது மட்டும் தான் பன்னீர்னா only milky mist மலச்சாமி இறந்து சேரு அதுக்கு எதாவது இத்தனை அமைச்சர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு ஒரு தரா போய் பாத்தீங்க ஒரு மாச காலம் அந்த மீனவன் செத்ததுக்கு ஒருத்தனும் பாக்கல ஏன்னா நாங்க அனாதை எங்களுக்கு என்று ஒண்ணும் இல்லை கருணாநிதி என்கிற ஒருத்தன் தன் கங்காரு குட்டி போல தன் வயிற்றுக்குள்ள ஐயா ஸ்டாலின் சுமந்து வந்தாரு இப்ப ஸ்டாலின்ங்கிற கங்கார் வந்து தன்னுடைய மகன் உதயநிதியை சுமந்து வந்து இறக்கி விட சட்டத்துறை அமைச்சர் சொல்றதா போய் அவர் சொல்றாரு

ஏமித்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவங்க வசதிக்கு ஏன்னா அவங்க விருப்பப்படி அவர் இயங்கினாருன்னா மாத்த வேண்டிய அவசியம் இல்லை இல்ல மாத்தி இன்னொருத்தரை போடுறதுக்கு அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதுபடி அவர் இயங்கிறதுனால அவருடைய பதவி காலத்தை நீக்கிக்கலாம் தமிழ்நாடுங்கிற பெயர் வரலங்கிறதுனால நிதி ஆயோக் கொண்டு முதலமைச்சர் தம்பிகள் தயவுருந்து பொறுக்கணும் இதுக்காக தான் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நாளைக்கு இதே மாதிரி பதினோரு மணிக்கு நாங்க கல்லூரத்தில் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம் இன்னைக்கும் பேசி நாளைக்கும் அண்ணனை பேசுற மாதிரி வைக்காதீங்க அதுல நம்ம கேள்விகள் இருக்கு அதை கேட்போம் இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க அதை இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க அது சத்தமா சொல்லுங்க பாருங்க நாங்க நாங்க தமிழ்நாடு நாங்க தமிழ் மீனவர்கள் அதனால எங்களை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது வயநாடுல ஏற்பட்ட பெருந்துயரை நம்ம வந்து அதுக்கு அந்த துயரத்துல பங்கேற்கிறோம் அது பெரிய கொடுந்துயரம் நிகழ்ந்திருக்கூடாது இது வந்து கேரளாவுக்கு அங்க உத்தரகாண்டுக்கு இமாச்சல பிரதேசத்துக்கு விட்ட எச்சரிக்கைன்னு நினைக்கிறது மட்டும் தவறு இங்க நமக்கு ஒரு நோய் இருக்கு தன் வீட்டை கூற எரியாத வரை யாரும் தண்ணி எடுத்துக்கிட்டு வர தயாரா இல்ல இது ஒரு நோய் இது ஒரு எச்சரிக்கை அது நமக்கு வராதுன்னு நினைச்சு நீங்க நிம்மதியா படுக்க முடியாது கவனமா இருக்கணும் அதுல அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவருடைய உடன் பிறந்த சகோதரி பிரியங்கா எல்லாம் ஓடி வந்து பாக்குறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி தான் நீங்க ஒரு கோடி உங்க தொகுதிங்கிறனால நிவாரண நிதி அறிவிக்கிறீங்க அது மாதிரி நாங்க தூத்துக்குடி இந்த பெருவெல்லாம் செத்து மிதக்கும் செய்யலையே ஒருத்தரோட எங்களை வந்து பாக்கலையே அப்ப எங்க ஓட்டு வேணும் உங்களுக்கு பத்து சீட்டு வேணும் உங்களுக்கு கவலை கிடையாது இப்படிதான் இருக்குது இந்தியா எங்களை இந்தியனா ஏற்குதா தம்பி கேள்வியிலே சொல்ற தமிழ்நாட்டு மீனவன் தமிழ் மீனவன் அத நான் சொன்னா பாசிசம் வந்துடும் நாங்க தமிழர்கள்னா பாசிசம் நீங்க எங்களை என்னைக்காவது ஒரு இந்திய மீனவன் கொல்லப்பட்டதா இப்ப மலைச்சாமி இறந்துச்சாரு அதுக்கு ஏதாவது இத்தனை அமைச்சர்கள் கள்ளச்சாராய் குடிச்சு செத்ததுக்கு ஒருத்தரா போய் பாத்தீங்க ஒரு மாச காலம் அந்த மீனவன் செத்ததுக்கு ஒருத்தனும் பாக்கல ஏன்னா நாங்க அனாதை எங்களுக்கு என்று ஒன்னும் இல்லை இதுதான் இங்க இருக்கிற சிக்கல் அது தொடர்ந்து நடக்குது இன்னைக்கு நேத்து இல்லை நீண்ட காலமா கச்சத்தீவு எனக்கு என்றால் தம்பி என்னுடைய கடல் எல்லை அதிகம் அவனுக்கு என்றால் அவனுக்கு கடல் தூரம் அதிகம் எல்லை தாண்டி வருவது நீங்க அறிவார்ந்த ஒரு தம்பி தங்கை எல்லாம் கடல்ல எல்லை எப்படி கண்டிப்பா இல்ல என்னுடைய பாதுகாப்புக்கு செய்யற ரோந்து பணியை செய்யற கப்பல் படை போய் அங்க நிக்குது நம்ம எல்லையில நின்றுக்கிறோம் இதோட நம்ம எல்லை முடியுது இதோட மீன் மீன்பிடிச்சு திரும்புங்க ஏதாவது செய்த சொல்லுங்க இப்ப இப்படி ஒரு கேள்வி எழுப்புங்க உலகத்தின் ஆறாவது வலிமை மிக்க மிகப்பெரிய கடற்படை கொண்ட என் நாடு இந்திய கடலுக்குள்ள வந்து பாதுகாப்பு பணியை செய்ய யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க அந்த பணியை செய்யுது இந்த கடற்படை யாரிடம் இருந்து யாரை பாதுகாக்க தன்னாட்டு குடிமக்களை பாதுகாக்கல ஒரு இலங்கை ராணுவம் வந்துச்சு மீனவனை சுட்டுச்சு இல்ல படகை பறிச்சிச்சு வலையை அறுத்துச்சு தாக்குச்சு அந்த நேரம் இந்திய கடற்படை ராணுவம் தடுத்து பாதுகாத்ததுங்கிற செய்தி யாராவது நீங்க படிச்சது உண்டா இப்ப கூட அவனை கடலை தள்ளி விட்டு அரை மணி நேரத்திற்கு மேல நீஞ்சு சோர்வடைஞ்சு சாகுற வரைக்கும் வேடிக்கை பார்த்திருக்கு இன்னும் ரெண்டு பேரும் என்ன ஆனாங்கன்னு தெரியல இன்னைக்கோ நாளைக்கேதான் உடல் கரை வரு உயிரோடு இருக்காங்களா காப்பாற்றப்பட்டாங்களா இறந்தாருங்கிற செய்தி இந்த அவலம் எனக்கு ஏன் வரணும் எனக்கு ஏன் வரணும் சொல்லு வட ஒரு மீனவன பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு சின்னவன எல்லையில ராணுவத்தை குவிச்சு எந்த நேரமும் போர் தொடுக்கலாம்ங்கிற பதட்டத்தை உருவாக்குன என் நாடு எண்ணூத்தி ஐம்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான் அப்ப எங்க உயிருக்கு அவ்வளவுதான் மதிப்பு இதுதான் இது சில வேலை நடக்கும் தானே இதுல ஒண்ணு நினைக்கிறதுக்கு ஒன்னு இருக்கும் கருணாநிதி என்கிற ஒருத்தன் தன் கங்கார் குட்டி போல தன் வயிற்றுக்குள்ள ஐயா ஸ்டாலின் சுமந்து வந்தார் இப்ப ஸ்டாலின்ங்கிற கங்கார் வந்து தன்னுடைய மகன் உதயநிதிய சுமந்து வந்து கெறக்கி விட போகிறாரு எங்களை மாதிரி தானா உருவான காட்டு செடியை பனை மரம் நீங்க உருவாக்கப்படுகிறீர்கள் நாங்கெல்லாம் உருவாகி வர்றோம் நீங்க அதை போய் கருத்து சொல்லி இருந்து சொல்லலாம் என்ன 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 இருக்குது எந்த தகுதி இருக்கு எந்த தகுதியின் அடிப்படையில நீங்க உங்களுக்கு நீங்களே முடிச்சு விட்டுக் கொள்கிறீங்க இருபத்தி ஒன்பது ஆண்டு தான் என் பாட்டன் அருண்மொழி அவன் மகன் அரசேந்திரன் ஆண்டு தான் எவ்வளவு பெரிய சாதனைகள் என் பையன் முன்னோர்கள் செஞ்சு இருபத்தி ஒன்பது ஆண்டு தான் தம்பி அறுபது ஆண்டுகளா நீங்க மாறி மாறி ஆண்டு இருக்கீங்க என்ன என்னன்னு என்னன்னு நீங்க யோசிச்சுதான் பாக்கணும் ஆட்சியின் சாதனையில நாளைக்கு வாங்க பேசுவோம் என்னென்ன நடக்குது மாநகராட்சி மாநகராட்சியில் போக்குவரத்து எல்லாம் ஏற்றிருக்காங்க எல்லாத்தையும் சேர்த்து பேசுவோம் நாளைக்கு ஒரு தரப்பினர் நீங்க நீங்க ஜனநாயகம் பேசுறீங்க கருத்து சுதந்திரம் பேசுறீங்க மக்களாட்சி பேசுறீங்க ரெட்விக்ஸ்ங்கிற ஒரு வலை ஒளியை நீங்க முடக்கி கொண்டு வெளிச்சு எந்த இதுலயும் பேட்டி கொடுக்க கூடாது ஜனநாயகம் எப்படிப்பட்ட ஜனநாயகம் போற போக்குல பணி ஓய்வுற போது அந்த நீதிபதி வந்து சொல்லிட்டு போனாங்கன்னா இது எப்படி எடுத்துக்கிறது இப்ப நீங்க எங்களை பற்றி எங்க குடும்பத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் அவதூறு செய்யற உங்கள் ஆதரவு வாடகை வாய்கள் வலைகொலிகளை மீது நாங்க புகார் அளிக்கும் போது புகாராவே ஏற்காத நீங்க ஒரு கூட செய்யாத நீங்க எப்படி நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா இந்த தொலைக்காட்சியில் மேலாம் நாங்கள் பதிவு வழக்கு தொடுத்தா அப்படி தப்பா பேசிடுச்சுன்னா உடனே உடைக்கு போட்டுருவீங்களா போட்டுருவீங்களா அரசுக்கு ஆதரவாக பேசுகிற வலை ஒளிகளுக்கு நீங்கள் சம்பளம் கொடுப்பீங்க அதை போட்டுருவீங்க அதை கண்டுக்க மாட்டீங்க உங்களுக்கு எதிராக ஒருத்தர் சுட்டு செய்தி போட்டாலோ அது முகநூலில் பதிவு போட்டாலோ ஒரு குரல் குரலை பதிவு பண்ணாலோ உடனே நீங்கள் தூக்கி குண்டாசு போடுறீங்களா அப்போ உண்மையான குண்டாசுக்கு என்ன கொலை பண்ணுறவனுக்கு பேர் என்ன சாராங்காச்சி விற்கிறவனுக்கு பேர் என்ன தாலியத்துக்கு ஓடுறவனுக்கு பேர் என்ன அவனுக்கெல்லாம் பேர் என்ன தம்பி அவனெலாம் குண்டாசு இல்லை திரும்ப திரும்ப சொங்க நாட்டில் நடக்கிற அவலங்களை அம்பலப்படுத்துவதும் குற்றம் முறைகளை அம்பலப்படுத்துவதும் உண்மையை உறக்க பேசுவதும் ஒரு நாட்டில் குற்றமாக கருதப்படுமையானால் அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள் என்று எட்வர்ட் சுனோடன்கிற அறிஞர் சொல்றான் இப்ப நீங்க புரிஞ்சுக்கிறீங்க எது குற்றமாக கருதப்படுது நீங்க யாராவது கேக்குறீங்களா என் நாட்டு தமிழ்நாட்டுக்குள்ள பூமியை தோண்டி தொல்லில் ஆய்வு செய்ய எதுக்கு சமஸ்கரிதம் யாராவது சொல்லுங்க எதுக்கு சமஸ்கிருதம் திராவிட மொழி தெரிஞ்சிருக்குங்க எது திராவிட மொழி யார் சொல்லுவா திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் சொல்வாரா திராவிட மொழி எது கீழடி ஆய்வு சமஸ்கிருதத்துக்கு ஏதாவது சம்மந்திருக்க சொல்லுங்க யாரு எதுக்கு சமஸ்கிருதம் அங்க கல்வெட்டுல தோன்ற இடத்துல தமிழ் சமஸ்கிருதம் எழுத்து கொண்டு போறா என் தாய் மொழின்னா எழுத்துருக்க போது அப்புறம் எதுக்கு சமஸ்கிருதம் என்ன கொடுமை தம்பி அண்ணா பல்கலைக்கள விளங்கணும் இத்தனை கல்லூரிகள் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் நானூத்தி இருபது பேருக்கு மேல அது பாருங்க ஆசிரியர் ஒருத்தான் ரெண்டு பேரும் ஓமன்ல இருக்காங்க ஓமன்ல முரளிபாபு மயில்சாமி மாரிமுத்துன் ரெண்டு பேரு ஓமன்ல வேலை செய்யறவன் இங்க பல்கலைக்கழக இங்க கல்லூரி பொறியியல் கல்லூரியில வேலை செய்யறான்னு சம்பளம் எடுத்துக்காங்க ரெண்டாயிரத்தி இன்னூறு பேர் ஒவ்வொருத்தரும் பதினோரு பேர் பதினஞ்சு பேர் வெவ்வேறு ஒவ்வொரு கல்லூரியிலே வேலை செய்யறான் கேட்டா வெவ்வேறு ஆதார் அட்டைகளை காட்டியங்களா ஏ ஆதார் தான் அனைத்துக்கும் நிவாரணம் நீங்க ஆதார்ல அப்ப என்ன பண்ண முடியும் ஒரு பல்கலைக்கழகம் சொல்ற பதிலாது சொல்லுங்க நீங்க சொல்லுங்க அதுல பெரும்பாலான கல்லூரி நம்ம பெருமக்களோட தான் இதெல்லாம் நீங்க யார் பேசுவா பெலிக்ஸுக்கு தடை வரும் இதுக்கு ஏதாவது வருமா தம்பி

அரசு பொறுப்பே சொல்றது எவ்வளவு பொறுப்பற்றதுன்னு ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்றதா அவர் சொல்றாரு கொலை நகரமா மாறிடுச்சு தலைநகரம்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கு ஐயாவோட பதில் இல்ல கொலைநகரம் இல்ல அது கலைநகரம் அது அறிவியல் நகரம் ரெஜெயின் வெளி படங்களை வாங்கி வெளியிடறதுனால கலைநகரம் கண்டிக்கிட்டார் என்ன கலை வருது கர்மம் முடிச்ச கலை எங்க கலை கால கொடுமை தம்பி இதெல்லாம் கால கொடுமை ஒண்ணு எங்க அப்பத்தா சொல்ற மாதிரி கால கொடுமை அப்பா வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க வெற்ற யாராவது ஒருத்தர் சொல்லுங்க உங்க வெற்ற யாராவது ஒருத்தர் இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு மேல இருக்கான யாராவது சொல்லுங்க எல்லாமே இளைய பிள்ளைகள் நான் சத்தியம் பண்ணி சொல்றேன் நிறைந்த போதைகள் கஞ்சா ஆவின் கொக்கைன்னு இந்த கர இந்த கராயின்னு அந்த போதை மாத்திர ஏதாவது ஒண்ணு சாராய ஏதாவது குடிச்சுட்டு தான் விட்டுவான் தம்பி ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் வீட்டு வாசல வெட்டிட முடியும்னு அந்த பசங்களுக்கு துணி வருதுன்னா போதை இல்லாம போயிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா யாராவது சொல்லுங்க நம்புறீல்ல தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு குற்றங்கள் நிறைந்த போதையில் நிகழ்த்தப்படுது அதுக்காவது பொறுப்பேற்பாரு ஐயா சட்டத்துறை அமைச்சர் அதுக்காவது பொறுப்பேற்பாரு அது என்னங்க யாரோ விக்கிறான் குடிக்கிறான் அதுக்கெல்லாம் எதுக்கு தான் பொறுப்பேற்பீங்க எதுக்கு தான் பொறுப்பு எண்ணத்தை கண்ணம் எண்ணத்தை புடிச்சு எண்ணத்தை அந்த கதையா இதை சொல்றதுக்கு ஒரு அமைச்சரு இதுக்கு ஒரு அரசு எதுக்கு பொறுப்பேற்பாங்க சாராயத்துக்கு பொறுப்பேற்பாங்க டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சிருச்சு சேலத்துல மாவட்ட ஆட்சியர் அந்த சேல்சிறப்பு அந்த எல்லா விற்பனையாளரையும் கூப்பிட்டு ஒரு விவாதம் நடக்குது என்னைக்காவது அரசு பள்ளி கல்லூரிக்கு வர கூட்டம் குறைஞ்சிருச்ச மாணவர்கள் ஏன்னு ஒரு விவாதம் நடந்திருக்கா இப்ப பேருந்து எல்லாம் தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறீங்க டெண்டர் எதுனால நட்டத்துல ஓடுது ஏன் நட்டத்துல ஓடுதுன்னு ஏதாவது ஒருத்தர் அந்த துறை சார்ந்த அமைச்சரோ அது ஆட்சியரோ யாராவது பேசியிருக்கீங்களா அப்போ சாராய வியாபாரம் படுத்துருச்சுன்னா அதை உயர்த்துறதுக்கு பேச முடியுது அவருக்கு ஃபார்முலா ரேஸ் கார் ஓட்டி விளையாடணும் நினைக்கிறாரு தம்பி விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி தான் ஆனா விளையாட்டு அமைச்சரா இருக்கிறது நமக்கு அதுல அது சரியா இல்ல கவனமா இருக்கணும் இந்த நேரத்துல இப்ப இவ்வளவு கோடி செலவழிச்சு இந்த கார் பந்தயம் ஃபார்முலா போருந்த அந்த கார் பந்தையை விடணும்னு என்ன இருக்கு ஜஸ்ட் நடத்துனீங்க சதுரங்க விளையாட்டு போட்டு நடத்துனீங்க நடந்தது என்ன எத்தனை கோடி இழந்தீங்க இல்லம் தேடி மருத்துவர்கள்னு போட்டீங்க அவனுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம தானே வீதியில் வந்து போராடுறேன் ஏன் இந்த காசுக்கு அதை செய்யலை எது அவசியம்னு கூட தெரியாமல் நீங்க ஏன் ஆட்சியில் இருக்கீங்க இப்போ கார் ரேஸு கேட்டேன் கார் மின் கட்டணம் குறைஞ்சிருமா இந்த மாநகராட்சி வச்சுருக்க சொத்து வரி குறைஞ்சிருமா தொழில் வரி குறைஞ்சிரும் சொல்லுங்க நீங்கள் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துருமா உங்க பொழுதுபோக்கு மக்கள் காசை

மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை